Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
ஒருத்தி மகனாய் பிறந்து, ஆ ஒருத்தி மகனாய் பிறந்து, ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வாழார, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வாழார, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வாழார, தருக்கிலனாகி தான் தீங்கு நினைந்த தருக்கிலனாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழை பெத்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே, நெருப்பென நின்ற நெடுமாலே, உன்னை அருதித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தெல்லோரும் பாவாய். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தெல்லோரும் பாவாய். ஆ ஆ ஆ.
சாய் டிவி நேயர்கள் அனைவருக்கும் மார்கழி மாத இனிய காலை வணக்கங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரம் இருபத்தி ஐந்தாவது பாசுரம்.
வேயர்குல பெண்ணான ஆண்டாள் தன்னை ஒரு ஆயர்குல இடைச்சியாக பாவித்து தோழிகளோட மார்கழி மாதம் நோன்பு நோத்து எல்லாருமாக ஆயர்பாடி வந்தாச்சு. கண்ணனை பார்த்து ஆயர்பாடியில இருக்கும் பசுக்கள் கூட வள்ளல் தன்மையோட இருக்கு கண்ணா, எங்களுக்கு கொஞ்சம் நீ அனுகிரகம் பண்ணக்கூடாதா, அந்த ஆயர்பாடியின் நாயகன் நீ அப்படின்னு சொன்னான். இருபத்தி இரண்டாவது பாசுரத்துல அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். அரசர்கள் எல்லாம் எப்படி தங்களோட ராஜ்யத்தை துறந்து கர்வத்தை விட்டு உன்கிட்ட வந்தாலோ அதே மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கோம் கண்ணா, உன் கண்களை சிறு சிறிதே திறந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடாதான்னு பிரார்த்திச்சா. கண்ணனும் இதோ பண்றேன் அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, உன்னுடைய கோப்புடைய சிம்ஹாசனத்துல அமர்ந்துதான் நீ இத பண்ணணும்னு சொல்ல கண்ணனும் இவாளோட பிரார்த்தனை கேட்டு நடந்து வரான். கண்ணனோட நடை அழக பார்த்து யாராவது கண்ணு போற்ற போறான்னு நேற்றைய பாசுரத்துல ஆண்டாள் கண்ணனோட தாமரை மலர் போன்ற பாதங்களுக்கு பல்லாண்டு பாடினான். வாமன அவதாரத்தை பத்தி சொன்ன, ராமாவதாரத்தை பத்தி சொன்ன, என்னுடைய ஒன்று இரண்டு லீலைகளை சொன்ன, என்னை பத்தி வேற என்ன தெரியும் அப்படின்னு கண்ணன் கேட்க இன்றைய பாசுரத்துல கண்ணனின் பிறப்பு, வளர்ப்பு, கம்சன் இத பத்தி எல்லாம் வர்ணிக்கிறான். வியாக்கியானத்துல அதை நம்ம அனுபவிக்கலாம். முதல்ல இன்றைய பாசுரம் இருபத்தி ஐந்தாவது பாசுரம், அதை வாசிக்க கத்துக்கலாம்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைந்த தருக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில். அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம் பாவாய். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம் பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில்.
திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். கண்ணனோட பிறப்பையும் வளர்ப்பையும் பத்தி ஆண்டாள் இந்த பாசுரத்துல வர்ணிக்கிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. ஒருத்தி மகனாய் பிறந்து, இந்த இடத்துல ஒருத்திங்கிறது யாருக்கு கண்ணன் பிறந்தான்? தேவகியின் மகனாக கண்ணன் பிறந்தான். அது என்ன ஒருத்தினா யாரோ ஒருத்தி கிடையாது, லட்சத்துல கோட்டியில ஒருத்தியாக இருந்தாள் தேவகி. அந்த கண்ணனையே சுமக்கும் பாக்கியம் தேவகிக்கு தான் கிடைச்சது. நமக்கெல்லாம் நம்மளோட பெற்றோரை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கிடையாது. நம்ம பெற்றோருக்கும் எது மாதிரியான குழந்தை வேண்டும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஆனால் கண்ணனோ இவா ரெண்டு பேருக்கும் தான் நான் மகனாக பிறக்கணும்னு அவன் தேர்ந்தெடுத்தான். அதனால அப்பேற்பட்ட ஒருத்திக்கு மகனாய் பிறந்தான் வட மதுரையில. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. இந்த ஒருத்தியும் லட்சத்துல கோட்டியில ஒருத்தியாக. இங்க ஒருத்தின்னு மற்றொருத்தின்னு சொல்லாம ரெண்டு பேரையுமே ஒருத்தின்னு சொல்றான். இதுக்கு வியாக்கியானம் என்னன்னா, கண்ணன் அன்றிரவே அதே இரவு ஒருத்தியின் மகனாக பிறந்து மற்றொருத்தி கிட்ட வளர்வதற்காக கோகுலம் போனான். இங்க மதுரால தேவகிட்ட இருந்துட்டு போயிருந்தா ஆண்டாள் ஒருவேளை ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் மற்றொருத்தி மகனாய் வளர்ந்துன்னு சொல்லியிருப்பா. ஆனா வியாக்கியானம் என்னன்னா அதே இரவு, அப்படிப்பட்ட அரிய இரவு. இதுக்கு முன்னாடியும் அப்படிப்பட்ட இரவு கிடையாது, பின்னும் அப்படிப்பட்ட இரவு கிடையாது. கிருஷ்ணர் பிறந்த இரவுக்கு அப்பேற்பட்ட ஒரு பெருமை. ஒருத்தி மகனாய் பிறந்து லட்சத்துல கோட்டியில ஒருத்தியாக தேவகியின் மகனாக பிறந்தான்.
ஓர் இரவில், அதே இரவுல ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. அந்த ஓர் இரவுல நடந்தது பல விஷயங்கள். தேவகி கண்ணனை பெற்றெடுக்க கண்ணன் சதுர்புஜத்தோட பற்களோட அஸ்திரங்களோட பிறந்தானாம். மாயனான கண்ணன் கிட்ட தேவகி பிரார்த்திச்சாளாம், கண்ணா நீ இப்படி இருந்தேனா கம்சன் உன்னை கண்டிப்பாக கொன்று விடுவான், அதனால உன் அஸ்திரங்களை கீழே போடு, உன் பல்லெல்லாம் துறந்து போடு, உன் சதுர்புஜங்களையும் இரண்டு கரமாக மாற்றுன்னு ஆணையிட்டாளாம். எப்படி தசரத மகா சக்கரவர்த்தி சொன்ன போது ராமன் உடனே காட்டுக்கு போக சம்மதிச்சானோ அதே மாதிரி கண்ணன் தேவகியோட ஆணைக்கு கட்டுப்பட்டானாம். ஓர் இரவில், இந்த இரவுல வேற என்ன நடந்தது? காவலாளிகள் எல்லாம் தானாக தூங்குறா, அந்த சிறையோட கதவு பூட்டு தானாக திறக்கிறது, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது, யமுனா நதி தூய பெருநீர் யமுனை துறைவனை, அப்படி தூய்மையான யமுனா நதி வசுதேவருக்கு வழி விடுறது. அந்த மழையிலேந்து கண்ணனை ரட்சிக்கிறதுக்காக ஆதிசேஷன் குடை பிடிக்கிறது. ஆதிசேஷனுக்கு குடையாக வழித்துணையாக கூட கருட பகவான் வரர். வசுதேவர் மதுராலேந்து கண்ணனை தூக்கிண்டு போய் கோகுலத்துல பெண் பிள்ளையை பெற்றெடுத்து யசோதை பக்கத்துல போடும்போது அந்த பெண் குழந்தையும் அழல, கண்ணனும் அழல. இப்படி அந்த ஓர் இரவுல நடந்த அத்தனை விஷயங்களுமே அற்புதமான விஷயங்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து தேவகியின் மகனாக பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர யசோதையின் மகனாக நீ வளர்ந்தாய். ராமாவதாரத்துல ராமருக்கு எல்லாமே ஒன்றுதான், ஒரு தாய் ஒரு தந்தை, பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஒரே இடம், ஒரே மனைவி. ஆனா கண்ணனுக்கோ எல்லாமே இரண்டு இரண்டு. பிறந்தது மதுரால, வளர்ந்தது விருந்தாவனத்துல. பெற்றோர்களும் இரண்டு, தேவகி வசுதேவர், நந்தகோபர் யசோதை. கண்ணன் பிறந்தது சத்திரியனாக, வளர்ந்தது யாதவராக. ராமர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சத்திரியராக. ராமருக்கு அரண்மனையில் பிறப்பு, அரண்மனையில் வளர்ப்பு. கண்ணனுக்கு சிறையில் பிறப்பு, கோகுலத்தில் வளர்ப்பு. இந்த மாதிரி கிருஷ்ணாவதாரம் ராமாவதாரம் ஒப்பிட்டு பார்த்தோம்னா இரண்டுமே வெவ்வேறாக இருக்கும். அப்பேற்பட்ட மகாவிஷ்ணுவோட அவதாரமாக வந்தபோது கண்ணன் ஒருத்திக்கு சுமக்கும் பாக்கியம், தேவகிக்கு சுமக்கும் பாக்கியம், யசோதைக்கு வளர்க்கும் பாக்கியம். யசோதைக்கு சுமக்கிற பாக்கியம் இல்ல, தேவகிக்கு பால் கொடுக்கவோ வளர்க்கும் பாக்கியமோ இல்ல. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, கம்சன் கிட்டேந்து எப்படியாவது பாதுகாத்து வளர்க்கணும்னு கண்ணனை பொத்தி பொத்தி வளர்த்தாளாம் கோகுலத்துல. அப்படி வளர்த்த போது தருக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே. குழந்தையான கண்ணன் தானே, வளர்ந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு கம்சன் விடவே இல்லை. இங்க கஞ்சன்கிறது கம்சனை குறிக்கிறது. குழந்தையான கண்ணனை குழந்தையாக இருக்கும் போதே எப்படியாவது கொன்னுடணும்னு கம்சன் வரிசையாக அசுரர்களை அனுப்பிச்சுண்டே இருந்தான். பிறந்ததுலேருந்து பூதனை, வத்சாசுரன், கபித்தாசுரன், சகடாசுரன், இந்த அசுரனாவது வதம் பண்ணிட்டு வருவானான்னு செய்திக்காக காத்துட்டு இருப்பானாம். காத்துட்டு இருக்கும் போது அவனுக்குள்ள இருக்கும் அந்த கோபமும் ஆவேசமும் கொழுந்து மாதிரி எரியுமாம். தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்த, இப்படி நினைக்கிறது தப்புன்னு கண்ணன் உணர்த்தினான். கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே. பேர்பட்ட கோபமும் பொறாமையும் பயமும் இருந்ததுனால கண்ணன் கம்சனோட வயிற்றுல நெருப்பாக கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு இருந்தான். அப்படிப்பட்ட கண்ணா, உன்னை பாடுறதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம். நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில். உன்னை பாடுறதுக்காக வந்திருக்கோம், நீயே வேணும்னு வந்திருக்கோம், உன்கிட்ட அனுகிரகம் பெறறதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு நீ தரேன்னு சொன்ன அந்த பறைய தருவியா கண்ணா? அப்படி நீ தரலைனா எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்கும். உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. திருவின் உருவாக இருக்கும் மகாலட்சுமியோட திருமாலாக இருக்கும் கண்ணா, உன்னுடைய கல்யாண குணங்களை பாட வந்திருக்கோம், உனக்கு கைங்கரியம் பண்ண வந்திருக்கோம். செல்வமும் சேவகமும் யாம் பாடி உன்னை பாடுறதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ண வேண்டாமா? அப்படி அனுகிரகம் பண்ணினாதான் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இன்னமும் எங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணலன்னு, எங்களுக்கு பகவத் கைங்கரியம் பண்ணும் வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தமாக இருக்கும். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சா, அந்த பறை எங்களுக்கு நீ கொடுத்தா, எங்களுக்கு அனுகிரகம் பண்ணினா வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். எந்த விதமான வருத்தம் எங்களுக்குள்ள இருந்தாலும் அது மாயமாக மறைஞ்சு போயிடும். நாங்கெல்லாம் மகிழ்ச்சியோட இருப்போம் கண்ணான்னு இந்த பாசுரத்துல கண்ணனோட பிறப்ப சொல்லி, ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஓரிரவில் வளர்ந்து, மதுரால பிறந்து கோகுலத்துல வளர்ந்து கம்சனின் வயிற்றில் நெருப்பாக இருந்த நெடுமாலே, உன்னை பாடுறதுக்காக வந்திருக்கோம், நீயே வேணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு அந்த அனுகிரகத்தை பண்ணி எங்க வருத்தம் எல்லாம் போக்கி எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் கண்ணான்னு ஆண்டாள் இந்த இருபத்தி ஐந்தாவது பாசுரத்துல கண்ணன் கிட்ட பிரார்த்திக்கிறார். திருப்பாவை பாசுரத்தோட சுவாபதேச அர்த்தம் பார்த்துட்டு வரோம். இன்னொரு மீனிங் திருப்பாவையோட அழகே அதுதான். அதாவது நேரடி வியாக்கியானமும் உண்டு, வேதத்தின் சாரமாக உள் அர்த்தமும் உண்டு. இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலேன்னு சொல்றா. கம்சனோட வயிற்றுல நீ நெருப்பாக இருந்த. இங்க ஆண்டாள் சொல்றது நமக்குள்ள இருக்கும் ஷட் ரிபுக்கள், காம குரோத லோப மோக மத மாத்சரியம், எல்லா மனுஷாளுக்குள்ளேயும் இது இருக்கும். முதல்ல இது இருக்குங்கிற புரிதல் நமக்கு வேணும். அதுதான் செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன் சொல்லுவா. அந்த விழிப்புணர்வு இருந்தா தான் இது மாதிரியான தேவையில்லாத எண்ணங்கள், தீய எண்ணங்கள் வரும்போது அதை எப்படி சமாளிக்கிறது, அது வராம இருக்கிறதுக்கு எப்படிப்பட்ட பிரயத்தனம் பண்றது அப்படிங்கிற புரிதலே நமக்கு வரும். இது முதல் சுவாபதேச அர்த்தம். இரண்டாவதாக, உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில். ஆயர்குல பெண்களும் நானும் உன்கிட்ட வந்திருக்கோம் கண்ணா, உன்கிட்டேந்து பொன்னோ பொருளோ பெறுவதற்காக அல்ல, உன்னையே பெறுவதற்காகத்தான் நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு தேவை நீயே கண்ணா. அதாவது பகவான அடையறதுக்கான ஒரு முயற்சி, மோட்சத்துக்கான ஒரு வழி. இது இரண்டாவது சுவாபதேச அர்த்தம். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, எப்பவும் பெருமாளோட புகழ பாடணும், பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும். இது மூன்றாவது சுவாபதேச அர்த்தம். பக்தனான ஒவ்வொருவருக்கும் நல்ல எண்ணங்கள் இருக்கணும், தீய எண்ணங்கள் வராம இருக்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ணணும், பகவான அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும், பகவத் கைங்கரியத்துல ஈடுபடணும். இதுதான் இந்த பாசுரத்துல குறிக்கப்படும் சுவாபதேச அர்த்தம். கோதையின் கீதை திருப்பாவை பாசுரத்துக்கு அன்வயமாக பகவத்கீதையிலிருந்து என்ன ஸ்லோகம்னு உதாரணம் பார்த்துட்டு வரும். இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நெருப்பென நின்ற நெடுமாலே, அதாவது கம்சனோட வயிற்றுல நீ நெருப்பாக இருந்தன்னு சொல்றா. எல்லார் வயிற்றிலையும் நெருப்பு உண்டு. வயிற்று உறுப்புக்கள் அதோட வேலைய பண்றதுக்கு அந்த நெருப்பு, அந்த பிராணன் அவசியம். அப்ப கம்சனோட வயிற்றுல இருக்கும் நெருப்பை பத்தி மட்டும் ஆண்டாள் ஏன் சொல்றா? நல்லவர்கள் வயிற்றுல அந்த நெருப்பு எப்படி இருக்கும், தீய எண்ணங்கள் கொண்டிருந்தா அந்த நெருப்பு எது மாதிரியாக உபாதை அளிக்கும். இதுக்கு அன்வயமாக இரண்டு ஸ்லோகங்கள் பகவத்கீதையிலிருந்து பார்க்கலாம். பதினைந்தாவது அத்தியாயம் புருஷோத்தம யோகம் பதினான்காவது ஸ்லோகம்.
अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहमाश्रितः प्राणापानसमायुक्तः पचाम्यन्नं चतुर्विधम्।
எல்லா பிராணிகளுக்கும் வயிற்றுல உணவு ஜீரணிக்க வைஸ்வானரக அப்படிங்கிற பிராணன் தேவைப்பட்டு வருது. அந்த பிராணனாக இருப்பவன் நான். நான் அந்த பிராணனாக இருக்கிறதுனால தான் நான்கு விதமான உணவு ஜீரணிக்கப்படுறது அப்படின்னு கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். இது பொதுவாக எல்லாருக்கும் இருப்பது. வைஸ்வானரக அப்படிங்கிற பிராணனாக பகவான் தான் நம்ம வயிற்றுக்குள்ள இயங்கிட்டு இருக்கார். இப்ப இதே நெருப்பு தீய எண்ணங்கள் இருந்தால் எது மாதிரியான விளைவை ஏற்படுத்துறது, பாதிப்பை ஏற்படுத்துறதுங்கிறதுக்கு ஒரு உதாரண ஸ்லோகத்தை பார்க்கலாம். பகவத்கீதை மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம் முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம்.
आवृतं ज्ञानमेतेन ज्ञानिनो नित्यवैरिणा कामरूपेण कौन्तेय दुष्पूरेणानलेन च।
குந்தியின் மகனான அர்ஜுனா எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும் சரி, அவ ஆசைக்கும் காமத்துக்கும் அடிமையாயிட்டானா இவை ரெண்டும் அவளுக்குள்ள நெருப்பாக எரிஞ்சுட்டு இருக்கும். அந்த நெருப்பே அவளோட ஞானத்துக்கு பகையாக இருக்கும். அந்த தீய எண்ணங்கள்ங்கிறது எப்படி ஒருத்தரை அழிச்சிடுங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம் உதாரணம். முதல் ஸ்லோகம் பார்த்தோம்னா எப்படி பகவான் தான் நமக்குள்ள உணவு ஜீரணிக்கிறதுக்காக பிராணனாக இருக்க, நெருப்பாக இருக்கிறங்கிறத பார்த்தோம். எல்லாருக்குள்ளயும் அதே பகவான் தான். ஆனா அவர் எப்படி இருக்கிறங்கிறது நம்மளோட எண்ணங்களை பொறுத்து இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த இரண்டு ஸ்லோகங்கள் உதாரணம். இன்றைய பாசுரத்திலையும் ஆண்டாள் கம்சனின் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே, கம்சன் தீய எண்ணங்களோட இருந்ததுனால அந்த நெருப்புங்கிறது அவனுக்கு உபாதையை விளைவித்தது. அதனால இன்றைய பாசுரத்துக்கு அன்வயமாக இந்த இரண்டு ஸ்லோகங்களையும் பகவத்கீதையிலிருந்து நம்ம பார்க்கலாம். திருப்பாவை பாசுரத்துல குறிக்கப்படும் திவ்ய தேசம் பார்த்துட்டு வரோம். இன்றைய பாசுரத்துல குறிக்கப்படும் திவ்ய தேசம் நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கும் திருக்கண்ணபுரம் திருத்தலம். பஞ்ச கிருஷ்ண கோவில்கள்ல இந்த கோவில் ஒன்று. இங்க பெருமாள் நீலமேக பெருமாள், தாயார் கண்ணபுர நாயகி, பெரியாழ்வார், ஆண்டாள், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், குலசேகர ஆழ்வார் இவாள்லாம் மங்களாசாசனம் பண்ணிய திருத்தலம். திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில இந்த பெருமாளை பத்தி சொல்லும் போது தந்தை காலில் விளங்கர வந்து தோன்றிய தோன்றல் அப்படின்னு சொல்றார். இந்த பாசுரத்துல நெருப்பென நின்ற நெடுமாலே, அதுக்கு ஒப்பிட்டு பார்த்தோம்னா இந்த பாசுரத்துல குறிக்கப்படும் திவ்ய தேசம் திருக்கண்ணபுரம். ஸ்ரீரங்கத்துல சயன கோலத்துல பார்த்த பெருமாள் கிட்ட விபீஷ்ணன் உங்களோட நடை அழக பார்க்கணும்னு சொல்ல பெருமாள் திருக்கண்ணபுரத்துக்கு வா, அங்க என்னோட நடை அழக காமிக்கிறேன்னு சொன்னாராம். விபீஷணனுக்கு ஒரு பௌர்ணமி அன்னைக்கு திருக்கண்ணபுரத்துல பெருமாளோட நடையழகோட தரிசனம். இந்த கோவில இருந்த பட்டர் பெருமாளுக்கு சாத்திய மாலைய ஒரு மன்னனுக்கு போட்ட போது அதுல ஒரு திருமுடிய பாக்குற.
உடனே மன்னனுக்கு கோபம் வந்து பெருமாளுக்கு சாத்திய மாலையில திருமுடியான்னு கேட்க அந்த பட்டர் இது பெருமாளோட கேசம் தான்னு சொல்லி சமாளிக்கிறார். அப்ப அந்த மன்னன் அடுத்த நாள் கார்த்தால நான் வருவேன், பெருமாளோட கேசத்தை எனக்கு நீ காட்டணும்னு சொல்லிட்டு போயிடுற. என்ன பண்றதுன்னு அறியாத அந்த பட்டர் பக்தி பாவத்தோட பெருமாளுக்கு பிரார்த்திக்க அடுத்த நாள் அந்த மன்னன் வந்த போது பெருமாளோட சிரசுல அழகான கேசம் இருந்துதான். அதனால இந்த பெருமாளுக்கு சௌரி ராஜ பெருமாள் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நெருப்பென நின்ற நெடுமாலை, அதுக்கு அன்வயமாக குறிக்கப்படும் திவ்ய தேசம் நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கும் பஞ்ச கிருஷ்ண பெருமாள் கோவில்கள்ல ஒன்றான திருக்கண்ணபுரம் திருத்தலம். இன்னைக்கு பெருமாளுக்கு விசேஷமான நைவேத்தியமாக பருப்பு பாயசம். எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கும் பாசுர கோலங்கள் இன்னைக்கு எல்லாரோட ஆத்துலயும் கிருஷ்ண ஜெயந்தி மாதிரி கண்ணன் பிறப்பை குறிக்கும் கோலமா இல்ல ஆண்டாள் திருப்பாவை முழுவதும் நாம சங்கீர்த்தனத்தோட மகிமையை தான் சொல்றா. அதனால நாம சங்கீர்த்தனத்துக்கு உபயோகிக்கும் வாத்தியங்கள் நிறைந்த கோலமா எந்த கோலம் போட்டாலும் கண்டிப்பாக எங்களோட வாட்ஸ்அப் மூலமாக பகிர்ந்துக்கோங்க. இப்போ நாளைய பாசுரம் இருபத்தி ஆறாவது பாசுரத்துக்கான கோலக்குறிப்பு. நாளைய பாசுரம் மாலே மணிவண்ணா. இந்த பாசுரத்துல ஆண்டாள் பாகவதர்கள் உஞ்சவிருத்தி வரும்போது பயன்படுத்தும் பொருட்கள் அதை வரிசையாக சொல்லிட்டு வரா. விளக்கு, கொடி, விதானம், பறை, சங்கு இதெல்லாம் குறிக்கும் வண்ணம் ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கோலம் போடலாம். கண்ணனை பத்தி வர்ணிக்கும் போது ஆலிலையில் மிதந்த கண்ணன் அப்படின்னு சொல்றான். அதனால ஆலிலை கண்ணனை கூட நம்ம கோலமாக போடலாம். இன்னும் கொஞ்சம் பெருசாக போடணும்னா கோல விளக்கே கொடியே விதானமே, விளக்குகள் நிறைந்த கோலம் இப்போ நீங்க பாக்குற மாதிரியும் போடலாம். திருப்பாவையில ஒவ்வொரு பாசுரத்திலிருந்தும் நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. உதாரணமாக இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலேன்னு சொல்றான். சுவாபதேச அர்த்தத்துல பார்த்தோம் எப்படி ஷட் ரிப்புக்கள் நம்மளோட அழிவுக்கு காரணமாக இருக்கு. காஞ்சி மகா பெரியவா தெய்வத்தின் குரல்ல இத பத்தி சொல்லும் போது வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் காரணம் காமம்ங்கிற விஷயம். காமம்னா எல்லா விதமான ஆசை. ஆசையினாலதான் நமக்கு கோபம் வருது, வருத்தம் வருது. பகவத்கீதையில கிருஷ்ணரும் இததான் சொல்றார், காம ஏஷ குரோத ஏஷ. மகா பெரியவா இத பத்தி சொல்லும் போது அந்த ஆசை பூர்த்தி ஆகலைன்னா நமக்கு கீழே இருக்கிறவானா அவ கிட்ட நம்ம கோபத்தை காமிக்கிறோம், நமக்கு மேல இருக்கிறவானா அவ மேல கோபத்தை காமிக்க முடியாது, அதனால அதுவே வருத்தமாக மாறிடுறது. இன்றைய பாசுரத்திலையும் இததான் நம்ம பாக்குறோம். கம்சனுக்கு கண்ணனை விட தான் ஒசந்தவன் அப்படிங்கிற நினைப்பு, அதனால கம்சனுக்கு கோபம்.
ஆயர்குல பெண்களுக்கோ பரமாத்மாவை நாடி வந்திருக்கோம், நாங்க இவ்வளவு பிரயத்தனம் பண்ணியும் அந்த அனுகிரகம் எங்களுக்கு கிடைக்கலங்கிற வருத்தம். இரண்டுக்குமே மூல காரணம் ஆசைங்கிற விஷயம். தெய்வத்தின் குரல் முதற் பாகம் கோபம் கோபம் கொள்ள தகுதி ஏது, இந்த இரண்டு சாப்டர்ஸும் நம்ம எல்லாரும் கண்டிப்பாக படிக்க வேண்டிய சாப்டர்ஸ். இந்த காலத்துல ஒரு குழந்தைக்கு கூட தான் ஆசைப்பட்டது கிடைக்கலைன்னா சட்டுன்னு கோபம் வந்துடுறது. ஒவ்வொருத்தருக்கும் அந்த கோபத்தை எப்படி டீல் பண்றதுங்கிறதே தெரியல. என்னோட வாழ்க்கையில என்னை புரட்டி போட்ட இரண்டு அத்தியாயங்கள் கோபம் கோபம் கொள்ள தகுதி ஏது. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் அந்த சாப்டர்ஸை வாசிக்கணும். நாளை காலை இருபத்தி ஆறாவது பாசுரத்துல சந்திக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
இந்த மார்கழி மாதம் எல்லாரும் ஆத்மார்த்தமாக போடும் பாசுர கோலங்கள் நிறைய பேர் எனக்கு இவ்வளவு கோலம் போட வரும்னே தெரியாது, இந்த நிகழ்ச்சி பார்த்து தான் கோலம் போடவே பிரயத்தனம் பண்ணி ஆத்துல இருக்கிறவா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருக்கேன். கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அடுத்து வந்த கோலங்கள்ல செலக்ட் பண்ண கோலம் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கேன். பாசுரத்துல குறிக்கப்படும் விஷயங்கள் இருக்கிற சின்ன ஸ்பேஸ்ல என்ன அழகா அந்த குறிப்புகளை வெளிக்கொண்டு வந்திருக்கேன். அந்த கோலம், கலர் இதெல்லாம் எப்படி திருத்தமாக இருக்கு, இதை பேஸ் பண்ணி தான் இந்த கோலங்களை செலக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் மார்கழி மாதம் முடியறதுக்கு பாசுரங்கள் பாக்கி இருக்கு. நீங்க போடும் கோலங்களை மறக்காம எங்களோட வாட்ஸ்அப் மூலமாக பகிர்ந்துக்கோங்க.
நாளை பதுவை மணம் என்ற நாளிட்டு பாளை கமழு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தனின் மான்வோர் காளை புகுத.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.